தொழில்துறை தேவை அதிகரிப்பு மற்றும் உலகளாவிய விநியோக குறைபாடு காரணமாக வெள்ளி விலை உயர்ந்து வருகிறது. மேலும் இப்போது தீபாவளி பண்டிகையின் காரணமாக அதன் தேவையும் அதிகரித்துள்ளது. கடந்த 10 மாதங்களில் மட்டும் வெள்ளியின் விலை எவ்வளவு மாற்றம் ஏற்பட்டுள்ளது, அதில் எவ்வளவு ரூபாய் அதிகரித்துள்ளது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். தொழில்துறை மற்றும் மதிப்புமிக்க உலோகம் என இரண்டு பயன்பாடு காரணமாக தங்கத்தை விட வெள்ளியின் விலை அதிக அளவில் உயர்ந்துள்ளது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், தங்கம் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்து வரும் நிலையில் அதற்கு சற்றும் குறைவில்லாத வகையில் வெள்ளியின் விலையும் வரலாறு காணாத அளவில் ஏற்றம் கண்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரை தங்கம் விலை 47% மேல் உயர்ந்துள்ளது. வெள்ளி விலை 60% மேல் அதிகரித்துள்ளது. அதற்கு காரணமாக உலகளவில் மின்னணு சாதனங்களின் பயன்பாடு மிக அதிக அளவில் உயர்ந்து வரும் நிலையில் அதில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களில் ஒன்றான வெள்ளிக்கு தேவை அதிகரித்து வருகிறது. இந்த சூழலில் வெள்ளியின் விலை உலகளவில் வரலாறு காணாத அளவு உயர்ந்துள்ளது. தங்கத்தின் விலையேற்ற வேகத்தை விட வெள்ளியின் விலையேற்ற வேகம் அதிகமாகவே உள்ளது. தங்கத்தில் முதலீடு செய்வதை விட வெள்ளியில் இரட்டிப்பு முதலீடு செய்யலாம் என ஒரு தரப்பு முதலீட்டு நிபுணர்கள் அறிவுறுத்தி வருகின்றனர். வெள்ளி சிறந்த முதலீட்டு பொருள் என அறிவுறுத்தப்படும் நிலையில் சவுதி மைய வங்கி அதை அதிகம் வாங்குவது கவனம் பெற்று வருகிறது. உலக நாடுகளின் வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவித்து வரும் நிலையில் சவுதி அரேபியாவின் மைய வங்கி மட்டும் வெள்ளியை அதிகமாக வாங்குவதாக தகவல் வெளியாகி உள்ளது. சவுதி அரேபிய வங்கியின் இந்த வியூகம் மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று என நிதித்துறை நிபுணரான கீதன் ஏஷா தனது லிங்க்டின் தளப்பதிவில் ஏற்கனவே கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெள்ளியின் விலை தங்கத்தின் விலையை விட ஜெட் வேகத்தில் எகிறி வருகிறது. கடந்த ஆண்டின் இறுதியில் ஒரு கிராம் ரூபாய் 99க்கும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 99,000க்கும் விற்பனையானது. இதனைத் தொடர்ந்து நடப்பாண்டின் தொடக்கத்தில் இருந்து அதன் விலை தாறுமாறாக ஏறி வருகிறது என்றே சொல்லலாம். இதற்கிடையே கிராமுக்கு ரூபாய் 66ம் கிலோவுக்கு ரூபாய் 66,000 ரூபாயும் அதிகரித்திருக்கிறது. அதிலும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் வெள்ளியின் விலை பெருமளவில் அதிகரித்துள்ளது. கடந்த மாதம் செப்டம்பரில் ஒரு கிராம் 136க்கும் ஒரு கிலோ 1,36,000க்கும் விற்பனை செய்யப்பட்டது. அந்த வகையில் கடந்த ஒரு மாதத்தில் கிராமுக்கு ரூபாய் 29ம் கிலோவுக்கு ரூபாய் 29,000மும் உயர்ந்துள்ளது என்பது அதிர்ச்சியை அளிக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் 104ஆக விற்பனையானது. ஆனால் இப்போது ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் 165க்கு விற்பனையாகிறது. கடந்த 10 மாதங்களில் மட்டும் வெள்ளியின் விலை கிராமுக்கு ரூபாய் 61 அதிகரித்துள்ளது. இப்படியே சென்றால் வெள்ளியின் விலை கிராமுக்கு ரூபாய் 200ஐ தொடும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.